அதிகாரம் 41. கல்லாமை. கல்வி கற்காமல் இருத்தல். கல்வியின் சிறப்பை வலியுறுத்த விரும்பும் வள்ளுவன் கல்லாமை என்னும் ஓர் அதிகாரத்தையும் படைத்துக் காட்டுகிறான். எழுத படிக்க அறிந்திருப்பது நம்மை அறியாமையிலிருந்து காப்பாற்றும். கல்வி கற்றவனுடைய வாழ்க்கை எத்தன்மைத்து என்பதை கல்வி என்னும் அதிகாரம் விரித்துரைத்தது. கல்லாமையால் ஏற்படும் தீமையை இவ்வதிகாரம் விரித்துரைக்கிறது.
குறள் எண் 401. அரங்கு இன்றி வட்டாடி யற்றே நிரம்பிய நூல் இன்றிக் கோட்டி கொளல். நன்கு படித்து கற்ற நூல்கள் பற்றிய அறிவு இல்லாமல் அவையில் பேச விரும்புவது ஆடுவதற்கு அரங்கம் இன்றி வட்டாடுவது போன்றது. வேப்ப மரத்தின் நிழலில் விளையாடிய சிறுவர்கள் ஆடுவதற்கு கட்டளையன்ன அரங்கு இழைத்ததை கட்டளையன்ன இட்டு அரங்கு இழைத்துக் கல்லாச் சிறார் நெல்லி வட்டு ஆடும் என நற்றிணையில் மூன்றாம் பாடலில் இளங்கீரனார் பதிவு செய்துள்ளார். அரங்கம் ஆடுவதற்கு, விளையாடுவதற்கு அரங்கமின்றி ஆட இயலாது. அதுபோல அறிவு உடையார் அவையில் பேசுவதற்கு சிறந்த நூல்களை கற்றறிந்த அறிவுடையாளனாக இருக்க வேண்டும் என்பது பொருள். குறள் எண் 402. கல்லாதான் சொல் காமுறுதல் முலைஇரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்றற்று. கல்லாதவன் கற்றவன் போல் பேச நினைப்பது மார்பகம் இல்லாதவள் இன்புற விரும்புவது போன்றது ஆகும். குறள் எண் 403. கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார்முன் சொல்லாது இருக்கப் பெறின். கல்லாதவர் எப்பொழுது நல்லவர் ஆவார் என்றால், கல்லாதவர்களும் கல்வியாளர் முன் பேசாமல் இருக்கும் பொழுது கற்றவர் போல் மிக நல்லவர் ஆவர். கேள்விச் செல்வம் பெற வேண்டும் என்பது குறிப்பு. குறள் எண் 404. கல்லாதான் ஒட்பம் கழிய நன்று ஆயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்வி அறிவு இல்லாதவன் அறிவுடையவன் என்றாலும் கற்றோர் அவரை கற்றவராக எண்ணமாட்டார். ஏரல் எழுத்து போல்வதோர் விழுக்காடு ஆகலின் நிலைபெற்ற நூல் அறிவுடையார் அதனை மதியார் என்பது பரிமேலழகர் உரையாகும். ஏரல் என்பது நத்தையை குறிக்கும். நத்தையின் நகர்வில் தோன்றும் கோடு அல்லது கீறல் எழுத்தாகுமா என்பது பரிமேலழகர் வினாவாகும். குறள் எண் 405. கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வு படும். கல்லாதவன் அறிவு இன்மை அவன் உரையாடத் தொடங்கிய அளவிலேயே தெரிந்துவிடும் என்பது பொருள். வள்ளுவனுக்கு கல்லாமையின் இழிவை சொல்லி சொல்லி எல்லோரையும் படிக்க வைக்க வேண்டும், எல்லோரும் படித்தவர்கள் ஆக வேண்டும் என்பது அவா.
குறள் எண் 406. உளர் என்னும் மாத்திரையர் அல்லார் பயவாக் களரனையர் கல்லாதவர். கல்லாதவர் உயிரோடு வாழ்கிறார் என்பதைத் தவிர வேறு பயன் இல்லை. ஏனெனில் அவர் பயன் தராத களர் நிலத்துக்கு ஒப்பாவார். குறள் எண் 407. நுண்மாண் நுழைபுலம் இல்லான் எழில்நலம் மண்மாண் புனைபாவை அற்று. நுட்பமான கூர்த்த அறிவு இல்லாதவன் அழகு மண்ணால் வரைந்த மண்ணால் செய்த பொம்மையின் அழகு போன்றது. மனிதன் எனில் அறிவு வேண்டும், அறிவே செல்வம் என்பது கல்லாமை அதிகாரம் வழி உணர்த்தி கொண்டே இருக்கின்றான் வள்ளுவன். குறள் எண் 408. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. நல்லவர் படும் வறுமையை விட கல்லாதவனிடம் சேரும் செல்வம் தீமை செய்யும். குறள் எண் 409.
மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. கல்வியின் சிறப்பை 40வது அதிகாரத்தில் விரித்துரைத்த வள்ளுவர் கல்லாமையின் இன்னாமையை விவரிக்கிறார். உயர்குலத்தில் பிறந்த கல்லாதவரை விட தாழ்ந்த குலத்தில் பிறந்த கற்றவனின் பெருமை பெரியது என்பது பொருள். கேடு இல் விழுச்செல்வம் கல்வி. கல்வியின் பெருமை உயர்வு பெரியது. எனவே கற்றவர் பெருமையுடையவர் ஆகிறார். கல்வி சமூகம் படைத்து கொண்ட வேற்றுமையை வேறுபாட்டை நீக்கும், மேடு பள்ளத்தை நிரப்பும் ஆற்றல் மிக்கது. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமே என்பது புறநானூறு காட்டும் கல்வியின் சிறப்பு.
குறள் எண் 410. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர். கற்றவர் கல்லாதவர் ஆகியோர் இடையே உள்ள வேறுபாடு மக்களுக்கும் விலங்குக்கும் உள்ள வேறுபாடு ஆகும்.